ஒரு கை அப்படி வெளியே வரணும், ஒரு 1000 ரூபாய் கட்டு கையில வச்சிருக்கணும், இந்தா இப்படி தருவார்னு சொன்னா நானும் வந்து அஷிருக்கலாம் கிடையாது. தெரிகிற மாதிரி தான் தர்றாரு, தெரிகிற மாதிரி கண்ணுக்கு தெரிகிற மாதிரி தருவார் நம்புறீங்கன்னு சொன்னா அது குற்றம் இல்ல. அப்படி யாருக்காவது தந்திருக்கிறா ஒளியா? தரல. வேற எப்படி தருவாருங்கிறீங்க? நீங்க கேட்டு வந்துட வேண்டியதான். அவர் வேற டெக்னிக்கா தருவாரு. எந்த டெக்னிக்கா? அல்லாஹ் எந்த டெக்னிக்ல தருவானோ அந்த டெக்னிக்கை புடிச்சு தருவாருன்னா முடிஞ்சு வச்சுக்க. அவுட்டு, நீ அல்லாஹ் நம்பல, நீ பொய் சொல்ற. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொன்னா பொய். அல்லாவும் தருவான், அவரும் தருவாரு. அல்லாஹ் தர்ற மாதிரி அவரும் தருவாரு. அல்லாஹ் நோய் தீர்க்கிற மாதிரி அவரும் தீர்க்குவாரு. அல்லாஹ் கேட்கிற மாதிரி அவரும் கேட்பாரு. அல்லாஹ் பார்க்கிற மாதிரி அவரும் பார்ப்பார். அவர் தான் அல்லாஹ். அப்புறம் அவர் அல்லாஹ் இவன் அல்லாஹ் பண்ண வணக்கத்துக்கு அல்லாஹ் தவிர யாரும் இல்லைங்கிற நீ எப்படி சொல்லு? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வையும் தவிர செத்து போன ஆட்களையும் தவிர யாரும் இல்லை அப்படி சொல்லு. அப்படித்தானே சொல்லுது. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அடிப்படை கோளாறு தான் சரியா புரிஞ்சுக்கல. ஒரு சடங்கு எங்க Tamil நாட்டுல சொல்ற மாதிரி பெரியார கொண்டாடி கொண்டு பெரியார் கொள்கைக்கு மாத்தமா போற மாதிரி அரசியல்வாதிகள் தங்களுடைய தலைவர்கள் பேரை சொல்லிக் கொண்டு அவருடைய கொள்கைக்கு எதிராக நடக்கிற மாதிரி அல்லாஹ் சொல்லிக் கொண்டு அல்லாஹ்வுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அடிப்படை மேற்று என்ன விளைவிக்கணும்னு கேட்டா, வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சொன்னா எல்லாத்துக்கும் மேல அவன் தான், வேற எதுவும் கிடையாது. அவன் இடத்துல கொண்டு போய் யாரையும் வைக்க கூடாது. இப்படி நம்ம விளங்கணும். அதே மாதிரி வந்து அல்லாஹ்வுடைய இடத்துல யாரையும் வைக்கவும் கூடாது. அல்லாஹ்வை கொண்டாந்து நம்ம இடத்துல வச்சிடக்கூடாது. ஒரு மனுஷன் என்னைய கொண்டு அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சிடக்கூடாது. சரி, என்னைய தானே கொண்டு போக கூடாது, அவனை கீழே இறக்கிடுவோம், அது சரியா வருமா? அப்ப நீ அல்லாஹ்வை ஏத்துக்கிற, நீ அல்லாஹ்வை ஏத்துக்கிறதுக்கு பதிலா ஒரு மனுஷனை ஏத்துக்கிறது அர்த்தமாயிரும். அப்ப அல்லாஹ்வை ஏத்துக்கிறது என்ன அர்த்தம் நீங்க விளங்கணும்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு எவனையும் வச்சிடாத. அதுக்காக வேண்டி உன் இடத்துல கொண்டு வந்து அல்லாஹ் இறக்கியும் போட்டுறாத. இந்த சேர்ல நான் ஒரு தலைவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்னா என்ன செய்யணும்? அந்த சேர்ல நீங்களும் வந்து உட்காரக்கூடாது, நாங்க தானே உட்காரக்கூடாது, உன்னை இறக்கி கீழே கொண்டு வச்சிட கூடாது. அப்படி செய்ய முடியாதுன்னு அந்த மாதிரி தான் இதுலயே செஞ்சிடலாம். மனுஷனுக்கு மனுஷன் விஷயம். அல்லாஹ் அவனுக்குன்னு அரசை போட்டு உட்கார்ந்து இருக்கிறான். அந்த அரசையில போய் இன்னொருத்தனை உட்கார வச்சாலும் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. நீங்க இருந்து நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்துக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் உங்களை வந்து கூப்பிட்டுக்கன்னு வைங்க, அங்கேயும் நீங்க அல்லாஹ்வை ஏத்துக்கிறல. வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொல்ல பொய். நீங்க என்ன செய்றீங்க? அல்லாஹ்வும் நானும் ஒண்ணுதான், நான் ஏன் அவனை வணங்கணும், அந்த ரேஞ்சுக்கு அல்லாஹ் கொண்டு வந்துடுறீங்க. அப்படியுமா செய்யறோம்னு கேக்குறீங்களா? செய்றீங்க. நீங்க நினைக்கலாம், நாங்க எப்படி அல்லாஹ்வை கொண்டு கீழே இறக்கணும், அல்லாஹ்வை எங்க ரேஞ்சுக்கு நாங்க இறக்கிட்டோமா, அப்படிலாம் இறக்கலையே அப்படி நீங்க சொல்லுவீங்க. ஆனால் உங்கள் நடவடிக்கைகளால் நீங்கள் இறக்கத்தான் செய்கிறீர்கள். உங்களுடைய பல நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது என்ன செய்றீங்க? ஒண்ணு உங்களை மாதிரி ஒரு மனுஷனை கொண்டு அங்க கொண்டு வைக்க பாக்குறீங்க, அல்ல அவனை கொண்டு இங்க கொண்டு போட பாக்குறீங்க. ரெண்டுல ஒண்ணு நீங்க செய்து கொண்டிருக்கிறீர்கள். அவன் இடத்தை அவனுக்கு மட்டும் கொடுங்க, அதுக்கு பேர் தான் Thowheed, அதுக்கு பேர் தான் லா இலாஹ இல்லல்லாஹ். எப்படி செய்றீங்கன்னு கேக்குறீங்களா?
எப்படி செய்றீங்க அப்படின்னு கேட்டா, இப்ப அவுளியாட்ட போய் அவுளியாவே பெரியாரே மகானு கேட்கறாங்க. ஏங்க இப்படிலாம் கேட்கறீங்க, அல்லாட்ட கேட்க வேண்டியதானே அப்படின்னு நம்ம சொன்னோம்னு சொன்னா அவங்க ஒரு பதில் உங்களுக்கு சொல்லுவாங்க. என்ன பதில் சொல்லுவாங்க? சில உலகத்தினுடைய நடப்புகளை எடுத்து உதாரணம் காட்டுவாங்க. என்ன உதாரணம்? நம்ம முதலமைச்சர் இருக்காரு அந்தோணி, அவரை போய் நீங்க சாதாரண பாத்துருவீங்களா? வேணா கார்ல வேணா பார்க்கலாம். எங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார்க்க முடியாது. வழக்குதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார்க்க முடியுமா? முதலமைச்சரை பார்க்கிறதா இருந்தா என்ன செய்யணும்? வட்டம், மாவட்டம், மந்திரி அப்படி போய் பல சிபாரிசுகளுக்கு இடையில தான் அவரை போய் பார்க்க முடியும். ஒரு சாதாரண ஒரு முதலமைச்சரை போய் என்னால் பார்க்க முடியல. பார்ப்பதற்கு என்ன தேவைப்படுது? புரோக்கர் வேண்டி இருக்கிறது இடையில. அவங்க எல்லாம் தாண்டி அதுக்கு பிறகுதான் நான் போய் முதலமைச்சரை பார்க்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்க அல்லாஹ் பார்த்துருவீங்களோ கேட்கலாம். ஒரு மனுஷனை பார்க்க, ஒரு முதலமைச்சரை பார்க்க உனக்கு வக்கு இல்ல, நீ எப்படி அல்லாட்ட நேரம் போறங்கிற? அதே மாதிரி தான் நாங்க என்ன செய்யறோம், பெரியார்கள் வழியாக அல்லாட்ட போறோம். மாவட்டம், வட்டம், வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், மந்திரிகள் வழியாக எப்படி முதலமைச்சரை பார்க்கிறோமோ அதே மாதிரி நாங்கள் என்ன செய்யறோம்னு கேட்டா, பெரியார்கள், மகான்கள், அவுலியாக்கள், சேகுகள், குருமார்கள், உலமாக்கள் வழியாக நாங்கள் அல்லாட்ட போறோம். இது தப்பா? நாங்க என்ன அவுலியாவை அல்லாட்ட சொல்லிவிட்டோம், அவங்க வழியாகத்தான் நாங்கள் அல்லாட்ட போக போறோம் அப்படின்னு ஒரு வாதத்தை உங்கள் மத்தியில் எடுத்து வைக்கிறார்கள். யார் வைக்கிறார்? உலமாக்கள் வைக்கிறார்கள், மார்க்கறிஞர்கள். இப்ப இதுக்கு என்ன அர்த்தமாகுது? இங்கதான் நீங்க அல்லாவை உங்க ரேஞ்சு கீழே கொண்டு வந்தீங்கன்னு அர்த்தம். இங்க நீங்க செய்யற தப்பு என்ன? ஒரு முதலமைச்சருக்கு எவ்வளவுக்கு அறிவு இருக்குமோ, ஆற்றல் இருக்குமோ, அவ்வளவுதான் அல்லாவுக்கு இருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதானங்க இதுக்கு அர்த்தம். எதுக்காக வேண்டி நான் முதலமைச்சரை பார்க்க முடியல? முதலமைச்சரை எனக்கு தெரியும், பேப்பர்ல பாக்குறோம், TV யில பாக்குறோம், அவங்க இருக்கிறாங்கிறது நிறைய ப்ரூஃப் இருக்கிறது முதலமைச்சர் அவர் தான் என்பதற்கு. என்னைய முதலமைச்சருக்கு தெரியுமா? தெரியாது. முதலமைச்சர் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். இங்க உட்கார்ந்து அவ்வளவு பேரும் முதலமைச்சருக்கு தெரியுமா? தெரியாது. முதலமைச்சர் விடுங்க, என்னையும் உங்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியுது. உங்களை அத்தனை பேரும் எனக்கு தெரியுமா? சாதாரண எனக்கே உங்க அத்தனை பேரும் தெரியாது. ஏற்கனவே அறிமுகமான ஒரு 10-15 பேர் உங்களை தெரிஞ்சவங்க இருப்பீங்க. படிச்சு நீங்க என்ன இருந்தாலும் சொல்ற அளவுக்கு 50 பேர் எனக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப முதலமைச்சருக்கு என்ன தெரியாத காரணத்தினால நம்ம என்ன பண்றோம், நம்மளை அறிமுகப்படுத்துறதுக்கு புரோக்கரை வச்சுக்கிட்டு நம்மளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, சொல்லி கொஞ்சம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க, இவர் போய் சொல்லுவார் நம்மளை பத்தி. நம்மளை பத்தி சொன்னோட முதலமைச்சர் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. அதனாலதான் நம்ம புரோக்கர் வைக்கிறோம். முதலமைச்சருக்கு என்னைய தெரியாத காரணத்தினாலதான் நான் முதலமைச்சரை பார்க்கறதுக்கு புரோக்கர் வைக்கிறேனே தவிர, முதலமைச்சர் எனக்கு தெரிஞ்சிருந்தா புரோக்கர் வைப்பேனா? அவரை ஏற்கனவே எனக்கு பர்சனலா தெரியும், நாம நேரம் போயிட்டு இருப்பேனே, அப்படிதானே இருக்கு. இப்ப நீங்க சொன்ன அந்த உதாரணம் என்ன ஆகுது தெரியுமா? நான் அல்லாட்ட கேட்கிறேன், யா அல்லாஹ் வயிற்று வலி தாங்க முடியல அல்லாஹ் எனக்கு குணமாக்குங்கிறேன். அல்லாஹ் அங்க எட்டி பார்த்துட்டு, இவன் யாரா புது ஆளா இருக்கிறான், இவனை நான் பார்த்ததே இல்லையே, நீ யாரா நீ அப்படின்னு கேட்பானா?
அப்படி கேட்பான்னு சொல்லுங்க, புரோக்கர் வச்சுக்கிறீங்க. நீங்க புரோக்கர் வைங்க, நல்ல புரோக்கர் அவுலியா மகான் எல்லாத்தையும் புரோக்கரா வச்சுட்டு அல்லாட்ட போங்க. எப்ப போகணும்? அல்லாவுக்கு தெரியாட்டி போங்க. உங்களை அல்லாவுக்கு தெரியுமா தெரியாதா? யா அல்லாஹ் என்னை செல்வந்தனாக்குன்னு கேக்குறீங்க. அல்லாஹ் எட்டி பார்த்துட்டு என்ன புது புது ஆட்களா வர்றீங்கன்னு கேட்பானா அல்லாஹ்? நீங்க யார் அவன் தெரியுமா இல்லையா? அப்ப எதுக்கு எதுக்கு புரோக்கர் இருக்குங்கிற நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டா, ஒரு வாஜ்பாய்க்கு எவ்வளவு அறிவு இருக்குமோ, ஒரு ஜெயலலிதாவுக்கு எவ்வளவு அறிவு இருக்குமோ, ஒரு அந்தோணிக்கு எவ்வளவு அறிவு இருக்குமோ, ஒரு ஜார்ஜ் புஷுக்கு எவ்வளவு அறிவு இருக்குமோ, அவ்வளவு அறிவு தான் அல்லாவுக்கு நினைச்சுக்கிட்டீங்க. அதான் காரணம். அல்லாவை கீழே கொண்டாந்து போட்டு இறக்கிப்பட்டீங்க, ஒரே இறக்க இறக்கிப்பட்டீங்க. அதனால இந்த உதாரணத்தை நீங்க பேசுறீங்க. இன்னும் சில பேர் கோர்ட்டுக்கு போறீங்க, உங்க மேல கேஸ் போட்டா நீங்களா வாதாடுவீங்க, வக்கீல் வைக்க மாட்டீங்களா? அது மாதிரி தான் அவளியா வாதம். ஏன்பா அந்த மாதிரி போறீங்க? அல்லாட்ட கேட்க வேண்டிய ஏப்பாண்டா என்ன பதில் சொல்லுவாங்க? கோர்ட்ல கேஸ் போட்டா நீங்களா வாதாடுறீங்க, அதுக்கு சட்டம் நுணுக்கம் பாயிண்ட் எல்லாம் தெரிஞ்ச ஒரு வக்கீல் பிடிக்கிறது இல்லையா? வக்கீல் தானே உங்களுக்காக வாதாடுறாரு, அவர் தான் உங்களுக்காக கேட்டு தர்றாரு. அந்த மாதிரி நாங்க அவுளியாக்களை வக்கீலா வச்சிருக்கிறோம். இதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாவே ஒண்ணும் இல்லாதவன் ஆக்கிட்டாங்கன்னு அர்த்தம். எதுக்காக வேண்டிய வக்கீல் வைக்கிறோம்? நீதிபதியா உட்கார்ந்துருக்காரு ஒரு மனுஷன், அந்த ஆளுக்கு நான் குற்றவாளின்னு தெரியாது, நான் குற்றவாளி இல்லைன்னு தெரியாது, இந்த சம்பவத்துல எது உண்மைன்னு அவருக்கு தெரியாது. எதை வச்சுதான் தெரிஞ்சுக்கிற போறாரு? ரெண்டு தரப்புடைய வாதத்தை கேட்டு, எவிடன்ஸை பார்த்து, சாட்சியத்தை வைத்து, ரெக்கார்ட்ஸை வைத்து, ஓஹோ அநேகமா இதான் இவன் தான் செஞ்சிருப்பான், அல்ல இவன் செஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு நீதிபதி முடிவுக்கு வர்றாரு. எதை வச்சு வர்றாரு? நான் தான் கொலை செஞ்சவர் தெரியுமா? நான் தான் கொலை செய்யலன்றவருக்கு தெரியுமா? ஒண்ணும் தெரியாது அவருக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எது உண்மை என்பது அவருக்கு தெரியாது. வக்கீலுடைய வாத திறமையை வச்சுதான் தெரிஞ்சுக்கிற போறார். அதுல கூட தப்பாவும் தெரிஞ்சுக்கிறார், சரியாவும் தெரிஞ்சுக்கிறார். அதனால வக்கீல் வேணும். இப்ப அல்லாஹ் நான் கேட்கிறேன், யா அல்லாஹ் நான் தொழுவதே இல்லை, நோன்பே வச்சது கிடையாது, யாருக்கும் 10 காசு கொடுத்தது கிடையாது, ஒரு அக்கிரமத்தை விட்டது கிடையாது. நான் அல்லாஹ்ட்ட கேட்கிறேன், யா அல்லாஹ் என்னை சொர்க்கத்துல போடு. டேய் உன்னை சொர்க்கத்துல போட மாட்டாங்க அல்லாஹ். உடனே வக்கீல் எந்திரிப்பாரா? இவர் ஆனர் அவங்க எந்திரிச்சு, யா அல்லாஹ் இவர் 5 வேளை தொழுதார் அப்படின்றாரா? நான் தொழவே இல்லைன்னா தொழுதேன்னு நிரூபிச்சுவாருன்னு கேட்க போறேன். நான் நோன்பே வைக்கல, யா அல்லாஹ் நீ தப்பு சொல்ற, கிடையாது, இவர் ஆனர், இவர் நோன்பு வச்சவர் அப்படின்றாரா? எதுக்கு வக்கீல்னு கேட்கிறேன். நான் என்ன செஞ்சேன் நான் என்ன செய்யலன்னு எல்லாம் அவனுக்கு தெரியும் போது இவருக்கு எங்க என்ன வேலை? அப்ப ஒரு நீதிபதிக்கு இருக்கிற அறிவு அல்லாஹ்க்கு இருக்குமா? ஒரு நீதிபதினு ஒரு மனுஷன் இருக்கிறானே, அவனுக்கு எந்த அளவு அறிவு இருக்குமோ அந்த அளவு அல்லாஹ் படைச்ச இறைவனுக்கு இருக்குமா? அப்ப இது இந்த சாரார் பண்ற தப்பு என்ன விளங்குதா? ஒரு சாரார் கொண்டு அங்க கொண்டு வைக்க பாக்குறாங்க, அல்லாஹ் இடத்தை புடுங்கி யாருக்காவது கொடுக்க பாக்குறாங்க. இன்னொரு சார் அல்லாஹ் புடிச்சு கீழே உருட்டி தள்ளி நமக்கு பக்கத்துல உட்கார வைக்க பாக்குறாங்க. இதானங்க கோளாறுக்கு காரணம். இதுல முக்காவாசி பிளவு போட்டு கிடக்கிறோம். நம்முடைய பிளவுல பெரும்பகுதி இந்தியாவில் ஏற்பட்டிருக்கிற முஸ்லிம் மக்களுக்கு மத்தியில் உள்ள பிளவு இதுதான் பெரும் பிளவு. இதில் தான் பெரும் குறிப்பாக.